சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கார்த்திகை பௌர்ணமி நாள்ல இருந்து அடுத்து வரக்கூடிய அமாவாசை வரைக்கும் குலதெய்வ வழிபாட்டு தியானத்தை நாம செய்முறையா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இரண்டாவது நாள். இன்னைக்கு 3:30 மணிக்கு மேலதான் பௌர்ணமி முடிஞ்சு பிரதமை ஆரம்பிக்கிறது. அதனால இன்னைக்கு சாயந்தரம் இந்த பயிற்சியை செய்யலாம். நாளையிலிருந்து நீங்க இந்த பயிற்சியை காலையில செய்யணும். ஒவ்வொரு நாளும் குளித்து முடிச்சதுக்கு அப்புறம் இந்த பயிற்சியை நீங்க செய்யணும். இந்த குலதெய்வ வழிபாடு செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கும். மனிதனுக்கு தடைகள்னு எடுத்துட்டா ஆரோக்கிய தடை, அடுத்து என்னது? அறிவு தடை, அடுத்தது தொழில் தடை. இந்த தொழில் தடையிலேயே பொருளாதார தடையும் வந்து, அடுத்தது வாழ்க்கை துணை திருமண தடை, அதுக்கப்புறம் வாரிசு தடை. இந்த தடைகள் எல்லாமே நீங்கக்கூடியதுதான் குலதெய்வ வழிபாட்டு முறை. அதாவது முன்னோர்கள் ஒரு விஷயத்தை நமக்கு கொடுத்தாலும் ஏதாவது தடை இருந்தா அதை நாம முழுமையா பெற முடியாது. அப்ப அந்த தடைகளை நீக்கிற சக்தி தெய்வங்களுக்கு தான் இருக்கு. முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய வலிமை இருக்கு. தெய்வத்திற்கு அந்த கொடுத்ததை வாங்கறதுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடிய வலிமை இருக்கிறது. அதனாலதான் பௌர்ணமி நாள்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு வச்சாங்க. இந்த சூட்சுமத்தை புரிஞ்ச நாம இப்ப தடைகளை வெல்லக்கூடிய இரண்டாவது நாள் தியான பயிற்சியை மேற்கொள்வோம். இந்த பயிற்சியில நீங்க சூரிய நாடி சுத்தி செய்யணும். சூரிய நாடி சுத்திங்கிறது சிவனோட அம்சம். அப்ப தடைகளை எல்லாம் அழித்து விடும். இந்த தடைகளை அழிக்கிறதுக்கான மந்திரம் ஓம் ஸ்வஹ. நாம எல்லா விஷயங்களையும் கிரகிக்கிறதுக்கான மந்திரம் ஹம்சோன்னு பார்த்தோம். இப்ப தடைகளை நீக்கக்கூடிய மந்திரம் ஓம் ஸ்வஹ. ஸ்வாஹான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் ஸ்வாஹானா அழிக்கிறது, எரிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அந்த கான்செப்ட்ல இப்ப நாம ஓம் அப்படிங்கிறப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், ஸ்வஹ அப்படின்னு சொல்றப்ப மூச்சை வெளியே விடணும். முதல்ல அந்த சூரிய நாடி சுத்தி பயிற்சிய செய்வோம். மனதுல குலதெய்வத்தை நன்னா தியானிச்சு இந்த குலதெய்வம் அப்படிங்கிறது யாருன்னா 4வது, 5வது, 6வது, 7வது தலைமுறை தாத்தா பாட்டி தான். அம்மா வழி தாத்தா பாட்டி, அப்பா வழி தாத்தா பாட்டி தான். அவங்க பேர்லாம் நமக்கு தெரியாததுனால நாம குலதெய்வங்களா சிலரை என்னைக்கும் வணங்கிட்டு வரோம். அந்த நம்பிக்கையோட நாம இப்ப நமது குலதெய்வங்களை மனதில் தியானித்து சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செய்வோம். இடது கையா ஆதி முத்திரை சுகமா உட்கார்ந்துக்கிறோம். வலது கை ஆள்காட்டி விரலால இடது மூக்க முடிக்கிறோம். மூலாதாரம். நான் ஓம்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், ஸ்வக சொல்றப்ப மூச்சை வெளியே விடணும். ஓம் ஸ்வக. சுவாதிஷ்டானம். ஓம் ஸ்வக. மணிப்பூரகம். ஓம் ஸ்வக. அநாகதம். ஓம் ஸ்வக. விஷுத்தி. ஓம் ஸ்வக. ஆக்ஞா. ஓம் ஸ்வஹ. சகஸ்ராரம். ஓம் ஸ்வஹ. மெதுவா தளர்த்திக்கங்க. மேருதண்ட முத்ரால உட்கார்ந்துக்கங்க. அப்படியே குலதெய்வத்தை மனதுல தியானித்து உங்களுக்கு எதெல்லாம் தடையா இருக்கோ அந்த தடையெல்லாம் நீங்கணும்னு வேண்டிக்கங்க.
இரண்டாவது நாள் தியானம் நிறைவடைந்தது. நாளை மூன்றாவது நாள் தியானத்தில் சந்திப்போம். சந்தோஷம்.